ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் இட்லிக்கும் தோசைக்கும் பொடி தான் பிடிக்க போகிறோம். அதில் வந்து வித்தியாசமாக வெள்ளை சோளம் மிக வறுத்து பொடிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். வெள்ளை சோளம் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 50 கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து முழுசாக இருக்கிறது ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்து வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பும் வெள்ளை உளுந்து 50 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு 25 கிராம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, அதே சோளம் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 20 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து 4 கொத்து உருகி எடுத்து வச்சுருக்கேன். கொழுந்தாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம செடியிலேருந்து பிடுங்கினது தான். இதை வந்து ஒவ்வொன்றா போட்டு சட்டியில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பெருங்காயம் நல்லா ஒரு பீஸு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் கடாயை வச்சு சோளம் ஃபஸ்ட்டு போட்டுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சோளம். இது வந்து எங்கள் அண்ணி தான் இப்படி பண்ணுவாங்க. அவங்ககிட்ட இருந்தால் நான் இது படித்தேன். அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, சோளம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு டைம் சோளம் இருக்கும்போது நான் சோளம் போட்டு வறுப்பேன், நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது அது. டெய்லி கொஞ்சம் இட்லிக்கு தோசைக்கு சாப்பிடும்போது சிறுதானியம்னு சோளம் கொஞ்சம் நம்ம சாப்பிட்றதுல போயிடும், குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பிட்றதுல போயிடும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சு வரட்டும். அடுத்தது அரிசி போட்டுடலாம்.
അതെയാ, ഇവിടെയൊന്നുമില്ല.
அரிசி நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
ഉം, ശരി. പിന്നെ
பாருங்கள், சொவந்துடுச்சு. நல்லா பொரியட்டும்.
ഉം, ശരി. പറഞ്ഞാൽ മതിടാ.
நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ശരി.
நல்லா பொறு பொறுன்னு வரட்டும். அரிசி பொரி மாதிரி வரணும். எல்லா அரிசியுமே நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. கொஞ்சம் கூடி வறுத்துருவோம். போதும், நல்லா புகை வருது, மாற்றிடலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொட்டிடுவோம். அதுலேயே வந்து கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்தையும் கொட்டிடலாம்.
அதை மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துருவோம். அது ஒரே டைம் சேம் டைம் தான் ஆகும். அதனால் மூணாவே ஒன்றா கொட்டிட்டேன். மூணையும் நல்லா வறுபட்டுருச்சு, சவந்துட்டுருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஜீரகம், குருமிளகு எல்லாம் போட்டுடலாம். பொட்டுக்கடலை இதெல்லாம் சீக்கிரம் வறுபடுறது. அதனால தான் அது நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதில் போடுறேன். ஒரு 10 நிமிஷம் வறுத்துட்டா இதுவும் வறுபட்டுரும் சீக்கிரம். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம வறுத்து வச்சது கூடவே கொட்டிடலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை கழுவி வச்சதுனால ஈரமாக இருக்குது. அந்த ஈரமெல்லாம் போட்டும். ஈரம் போகிற வரைக்கும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொறு பொறுன்னு கையில் அப்படியே நசுக்குனா உடையிற மாதிரி ஆகிற அளவுக்கு நான் காம்போடையே போட்டிருக்கேன் பாருங்கள். கொழுந்து தான், அதனால் நான் காம்போடையே போட்டுட்டேன். அது இலையில் இருக்கிற ஈரம் பசையெல்லாம் போட்டும். அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சுன்னா வறுத்தது கூடவே கொட்டிடுவோம். அதையும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். அதையும் எடுத்து நம்ம வறுத்து வச்சது கூட கொட்டிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வரமிளகா போட்டு வறுத்துருவோம். வரமிளகா சட்டியில் வறுக்கும்போது நல்லா காந்தல் வரும். நல்ல மிளகா, காரமான மிளகா. இப்போ அது கூட நம்ம அந்த உப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த உப்பு அதில் போட்டுருவோம். இப்போ நமக்கு காந்தல் மேலே வராது. இப்போ போட்டு நல்லா வறுபடட்டும். இந்த உப்பு போடும்போது இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, உள்ளே இருக்க வந்து விதைகள்லாம் நல்லா வர வரன்னு காஞ்சிரும், வறுபட்டுரும், நல்லா சூடாயிரும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. எடுத்துடலாம் அதையவே. அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் போட்டு வறுத்துருவோம். பிச்சு பிச்சு போடலாம். பெருங்காயம் நல்லா ஜவ்வு மாதிரி இருக்குது. அது நல்லா இழுத்து இழுத்து விட்டுட்டு போட்டோம்னா சீக்கிரம் வறுபட்டுரும். அது கூடவே நம்ம ஒரு 4 பல் பூண்டு போட்டுடலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூடவே நம்ம 4 பல் பூண்டையும் போட்டு வறுத்துருவோம். பூண்டு பச்சையாகவே போடலாம், ஆனால் வந்து சும்மா லேசாக ஒரு சூடு தான் பண்ணுறேன் நான். அதை எடுத்து வறுத்தது கூட கொட்டிடலாம். அது கூடவே பொடி பெருங்காய பொடி இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். பெருங்காயம் எனக்கு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டேன். இது கூட நம்ம எல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் ஒன்றா கொட்டிடுவோம். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். லேசாக எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மிளகாயை தான் போடணும், ஏன்னா மிளகா சீக்கிரம் பொடியாது. மிளகாய் போட்டு நல்லா ஓட்டிகிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை மிளகாயெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதில் நீ பாக்கி இருக்கிறதெல்லாம் போட்டு அரைச்சிருவோம். பொடிச்சிட்டு வந்திருக்கேன், பத்தாது, இன்னும் கூடி நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். தரு தருன்னு இருக்குது பாருங்கள், ரொம்ப தருதருப்பாக இருக்குது. ஒன்று கூடி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். பொடிஞ்சிருச்சு, நல்லாயிருக்கு. இதை வந்து வேறு சில்வர் டப்பாவில் நம்ம மாற்றிடலாம். இது ஃபுல்லாக சில்வர் டப்பாவில் கொட்டிட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன்.
பாருங்கள், எல்லாமே பளிச்சு மிக்ஸி ஜாரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து இதில் கொட்டியாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரண பொடி பொடிக்கிறதுக்கு இதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.